அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயங்கள் இரண்டு மற்றும் மூன்று. அத்தியாயம் இரண்டு, ஆய்வேளிர் முத்திரை. நண்பர்கள் இருவரும் பெரும் முயற்சியால் விலக்கிய அந்த பெரும் பாறையின் கீழ் சதுரமாக வெட்டப்பட்டிருந்த குழி ஒன்று தெரிந்தது. பாறை விலகிய அடுத்த கணமே அந்த குழியிலிருந்து ஆயிரக்கணக்கான, இல்லை இல்லை லட்சக்கணக்கான கரையான்களும் கட்டெரும்புகளும் பிற உயிரினங்களும் நாலா திசைகளிலும் ஆவேசத்துடன் படையெடுத்தன. ஆண்டாண்டு காலமாக நிம்மதியாக தன் உற்றார் உறவினர்களுடன் வசித்து வந்த பரம்பரை நிலம் பறிபோகிறது என்றால் யாருக்குத்தான் ஆவேசம் வராது? கோபத்துடன் அவை பாய்ந்து வருவதைக் கண்டு இருவரும் வேறு வழியின்றி சிறிது தூரமாக விலகி நின்று கொண்டார்கள். களரியில் இருந்த தென்னந்துடப்பங்களை மழப்பாடியார் கொண்டு வர இருவரும் நீண்ட நேரம் அவற்றுடன் போராடி அந்த பகுதியை ஓரளவிற்கு சுத்தம் செய்த பிறகுதான் குழியில் இருக்கும் பொருள் இன்னது என்பதே தெளிவானது. அந்த சதுர குழியில் புதைக்கப்பட்டிருந்தது அளவில் சற்றே பெரிதான ஒரு மரப்பெட்டி. நல்ல ஜாதி மரத்தினால் செய்யப்பட்டு நாற்புறங்களிலும் மருந்து தைலம் தோய்ந்த அரக்கு துணியால் சுற்றப்பட்டு சுற்றிலும் மணலால் மூடப்பட்டு மிக மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த போதிலும் காலப்போக்கில் கரையான்கள் அந்த பாதுகாப்பு வளையத்தை எல்லாம் உடைத்து எறிந்து அந்த பெட்டியை பதம் பார்த்திருந்தன. நிலத்தில் அளவுக்கு அதிகமான ஈரப்பதமும் கணிசமான சேதாரத்தை விளைவித்திருந்தது. நண்பரே, என்ன இது? உள்ளே புதையல் ஏதாவது பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்ன? மழப்பாடியார் சிரித்தார். பண்டைய மலைநாட்டு பொற்காசுகளுடனும் நகைகளுடனும் ஏதாவது புதையல் கிடைத்தால் நன்றாகத்தான் இருக்கும். விடுதி கட்டிடங்களை சிரமமே இல்லாமல் எழுப்பி விடலாம். நீங்களும் நானும் அன்றாடம் படபடக்கும் வெயிலில் பாடுபட வேண்டியதே இல்லை. ஆனால் இது பெருஞ்சாலை வளாகமாயிற்றே. இங்கு வாழ்ந்து மறைந்த சட்டர்களிடம் பொருள் செல்வத்தை விட கல்வி செல்வமும் செருக்கும் தான் மிகுதியாக இருந்திருக்கும். பொறுங்கள், என்னவென்று பார்ப்போம். எங்களுடைய சுற்றத்தார் விலகி போய் விட்டாலும் நாங்கள் விலக மாட்டோம் என்ற பிடிவாதத்துடன் அந்த பெட்டியின் மேல் இன்னும் கூட ஆயிரக்கணக்கான கரையான்கள் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தன. மழப்பாடியார் துடைப்பத்தால் வருட அந்த பெட்டியின் மேற்பகுதி உளுத்து போய் பொல பொலவென கொட்டியது. அடடா, கரையான்களை தவிர மண்ணின் ஈரப்பதத்தாலும் பெட்டி பலமாக பாதிக்கப்பட்டிருக்கும் போல் இருக்கிறதே. ஆம், நாற்புறங்களில் மணலால் மூடியும் கூட இந்த நிலை ஏற்பட்டிருப்பது துரதிருஷ்டம்தான். பெட்டியை உடைக்காமல் வெளியே எடுக்க வேண்டுமானால் சுற்றிலும் குழியை வெட்டி அடிப்புறத்தில் முட்டு கொடுத்துதான் எடுக்க வேண்டும். மிக பொறுமையாக செய்ய வேண்டிய காரியம் இது.
அடுத்த இரண்டு நாழிகை நேரம் இந்த முயற்சியில் கழிந்தது. இந்த சிறிய இடைவெளிக்குள் சூரிய பகவானின் நேரடியான கருணையை தாள மாட்டாமல் பெட்டியை மொய்த்து கொண்டிருந்த பெரும்பாலான உயிரினங்கள் பாதுகாப்பான இடம் தேடி பல்வேறு திசைகளிலும் ஓடி ஒளிந்தன. ஒரு வழியாக பெட்டியின் சிதைந்து போன மேற்பகுதியை பித்தளை பூண்களின் உதவியுடன் இருவருமாக நம்பி திறந்தார்கள். மணியனாரின் நம்பிக்கை வீண் போகவில்லை. உள்ளே தெரிந்தது ஒரு புதையல்தான். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த புதையல் அல்ல, வேறு ஒரு வித்தியாசமான செல்வத்துடன் கூடியதொரு புதையல். தஞ்சையின் திருபுவன மாதேவி பேரங்காடிக்கு பின்புறமாக அமைந்துள்ள சந்து வீடுகள் ஒன்றில் புகுந்து மறைந்த அந்த ஜடாமகுட பைராகியரை நாம் சந்தித்து சில காலம் ஆகின்றது. அவரை விடாமல் பின்தொடர வேண்டிய நமது ஒற்றன் ஐங்கரனோ துரதிருஷ்டவசமாக தலையில் பலமான தாக்குதலுக்கு உட்பட்டு சுந்தர சோழர் ஆதுலர் சாலையின் பிரதான வைத்தியரின் கருணையினால் மெல்ல மெல்ல தேறி வருகிறான். அவன் உடல்நிலை தேறி மீண்டும் கதைக்கு திரும்பும் வரை பைராகியாரை நாம் அந்தரத்தில் விட்டுவிட முடியுமா என்ன? இனி நடைபெறப் போகும் சம்பவங்களில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கப் போகிறவராயிற்றே அவர். ஆகையால் மேற்கொண்டு ஐங்கரனை நம்பாமல் நாமே அவரை ரகசியமாக பின்தொடர்வோமாக. தானை தலைவரை சந்தித்த கையோடு தஞ்சையிலிருந்து புறப்பட்டு விட்ட பைராகியார் புறம்படியில் நல்லதொரு புரவியை சம்பாதித்துக் கொண்டு தெற்கு நோக்கி பயணப்படலானார். தேவையான இடங்களில் தேவையான நேரங்களில் மட்டுமே புரவியை நிறுத்தி நீரோ உணவோ காட்டிக்கொண்டு மற்ற நேரங்களில் வாயு வேக மனோவேகமாக பயணப்பட்டு கொடும்பாளூர் மற்றும் பூங்குன்ற நாடுகளின் வழியே பாண்டி மண்டலத்தின் தலைநகரான மதுராபுரியை மறுநாள் மதியமாக வந்து அடைந்தார். ஓர் இரவு மட்டும் அங்கே ஒரு விடுதியில் தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டவர் மீண்டும் தெற்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டிய பகுதிகளின் வழியாக தன் பயணத்தை தொடரலானார். அவர் பயணப்பட்ட திசையை வைத்து பார்க்கும்போது முதலில் பாண்டி படைகள் தண்டு ஒன்றி இருக்கும் சுந்தரபாண்டியபுரத்தை நோக்கித்தான் செல்கிறாரோ என நமக்கு ஐயம் ஏற்பட்டது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர் இன்னும் தெற்கே ஆரைவாய் மொழி கணவாய் பகுதிகளை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாகிவிட்டது. வழியில் எவரிடமும் நிதானமாக நின்று பேசாமல் எல்லோரையும் சந்தேக கண் கொண்டு பார்ப்பதில் இருந்தே அவரது மனம் ஒரு நிலையில் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறோம். ஒருவேளை தானை தலைவர் ஒப்படைத்துள்ள பொக்கிஷத்தினால்தான் அவர் இத்தனை பரபரப்புடன் இயங்குகிறாரா, அல்லது மாறிக்கொண்டிருக்கும் அரசியல் சூழலில் தாம் நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்துள்ள காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறுமா இல்லையா என்கிற மனக்லேசத்தினால் அவரது எண்ணங்கள் அடிக்கடி அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றனவா என்பதை அறிய முடியவில்லை.
தஞ்சையிலிருந்து கிளம்பிய ஏழாம் நாள் மாலை அவருக்கு ஆரல்வாய் மொழி கோட்டையின் வெளிமதில் சுவர்கள் தூரத்தில் புலனாக துவங்கின. இடைவிடாமல் பயணப்பட்டதால் மிகவும் சோர்ந்திருந்த அவரது புரவியை நிதானமாக நடத்தியே செலுத்தி கொண்டு போனார். கோட்டையின் கிழக்கு வாயில் அமைந்திருந்த இடத்திற்கு பல காத தூரங்களுக்கு முன்னால் அமைக்கப்பட்டிருந்த சுங்கச்சாவடியின் அருகில் நாஞ்சில் நாட்டு கோட்டை காவல் வீரர்கள் அவரை தடுத்து நிறுத்தினார்கள். ஐயா, யார் நீங்கள்? எங்கே பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? பைராகியார் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இடுப்பில் பத்திரமாக முடிந்து வைத்திருந்த லட்சினையை எடுத்து காண்பித்தார். அதுவரை நாம் கண்டிராத வித்தியாசமான லட்சினை அது. அதில் கடலும் பெருங்கலமும் நடுவே காட்டப்பட்டிருக்க அவற்றை சுற்றிலும் சில நாகிரி எழுத்துக்கள் காணப்பட்டன. பைராகியாரை தடுத்து நிறுத்திய அந்த வயதான வீரன் அந்த முத்திரையால் சற்றே குழப்பமடைந்தான். ஐயா, இது இந்த முத்திரை முன்னொரு காலத்தில் யாருடைய ஆட்சிக்கு இந்த பகுதிகள் எல்லாம் உட்பட்டிருந்தனவோ அவர்களுடைய முத்திரை மோதிரம் இது. என்ன ஒரு கம்பீரமான ஆழமான குரல் இந்த பைராகியாருக்கு! அந்த வீரனின் முகம் சட்டென பிரகாசமாயிற்று. ஆகா, இது இது பண்டைய ஆய்வேளிர் குலத்தின் முத்திரை அல்லவா? அப்படியானால் தாங்கள்? ஆம் என்பது போல பைராகியாரின் தலை மெல்ல அசைந்தது. மறுகணமே அந்த வீரன் யோசியாமல் சடாலென தரையில் விழுந்து வணங்கினான். இப்போது நான் மேற்கொண்டு செல்லலாமா? அரசே, இந்த அடிமையை மன்னிக்க வேண்டும். தாங்கள் வருவீர்கள் என முன்னரே செய்தி வந்துவிட்டது என்றாலும் இந்த தோற்றத்தில் தாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அதனால் தவறிழைத்து விட்டேன். வருந்த வேண்டாம் வீரரே, நீங்கள் உங்கள் கடமைதானே செய்தீர்கள். வருகிறேன். பைராகியார் குதிரையை மேற்கொண்டு செலுத்திக் கொண்டு போக அந்த வீரன் தன்னுடைய இடுப்பில் இருந்த கொம்பு என்று அழைக்கப்படும் சிறிய வளைந்த கருவியை வாயில் பொருத்தி ஓசை எழுப்பினான். அவனது அந்த எச்சரிக்கை ஒலிக்கு பதில் கொடுப்பதைப் போல அடுத்து அடுத்து பல கொம்போசைகள் சில வினாடிகளிலேயே கோட்டை வாயிலில் இருந்தும் கோட்டை கரைக்கு பின்னால் மலை போல அமைந்திருந்த பல காவல் அரண்களிலிருந்தும் அடுத்தடுத்து எழுந்தன. அடுத்தடுத்து எழுந்த அந்த ஒலிகளால் அந்த பிராந்தியமே சில வினாடிகள் கிடுகிடுத்து போயிற்று. மலை உச்சியில் அவரது வரவை எதிர்நோக்கி கூடியிருந்த பல பெரிய மனிதர்களும் தங்களின் முக்கிய விருந்தினரை வரவேற்க தயாரானார்கள். கோட்டை வாயில் வழியாக அவரது புரவி மெல்ல மெல்ல அசைந்தபடியே ஆரல்வாய் மொழி கணவாய்க்கு அருகில் புகுந்தது. கணவாயின் இரு மருங்கிலும் சரேல் சரேலென மேலே எழும் மலை சிகரங்களில் ஆங்காங்கே தெரிந்த வீரர் தலைகளை ஆர்வத்துடன் கவனித்தார் கணவாயின் சிக்கலான அந்த அமைப்பும் வீரர்கள் மலை சிகரங்களின் மேல் நிலை கொண்டிருக்கும் தோதான இடங்களும் நாஞ்சில் நாட்டு காவலின் செறிவும் அவருக்கு பரம திருப்தி அளித்தன போலும். அவரது கடுகடுப்பான முகத்தில் மெல்லிய முறுவல் விரிந்தது. இப்போது இருப்பதைப் போல இரண்டு மடங்கு படை திரட்டி கொண்டு வந்தாலும் சோழனால் இந்த கணவாயை உயிருடன் தாண்டவே முடியாது என்பதை சர்வ நிச்சயமாக உணர்ந்ததால் உண்டான முறுவல் அது. அத்தியாயம் மூன்று. பொக்கிஷம் கிடைத்தது. கள்ளிக்குடியில் பல்வேறு பணிகளையும் முடித்துக் கொண்டு நண்பகலுக்கு மேல் சாலைக்கு திரும்பிய தம்புராட்டியாரின் பல்லக்கு வாயிலுக்குள் நுழைவதைக் கண்ட நண்பர்கள் இருவரும் அந்த தருணத்திற்காகவே காத்திருந்தவர்களாக ஆர்வத்துடன் அதனை நோக்கி ஓடினார்கள். நடந்த விஷயங்களை யார் முதலில் தம்புராட்டியாரிடம் விளக்கிச் செல்வது என்பதில் இருவருக்கும் இடையில் போட்டா போட்டியே உண்டாகிவிட்டது. அம்மா, அம்மா, இன்று நாங்கள் மண்ணை வெட்டி கொண்டிருக்கும் போது, இல்லை இல்லை, நிலத்தை உழுது கொண்டிருக்கும் பொழுது. எப்படி சொன்னால் என்ன, இப்போது அதுவா முக்கியம்? நிலத்தை உழுது கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய பாறை மண்ணில் புதைந்திருந்தது. கடவுளே, மண்ணும் கல்லும் பாறையும் நிலத்தில் கிடக்கத்தான் செய்யும். இப்போது அதுவா முக்கியம்? சரி சரி, நான் இனி குறுக்கிடவே மாட்டேன். போதுமா? நீங்களே விஷயத்தை சொல்லுங்கள். இல்லை இல்லை, நீங்கள்தான் முதலில் தம்புராட்டியாரிடம் விஷயத்தை சொல்ல வேண்டும் என மனதில் கங்கணம் கட்டிக்கொண்டு விட்டீர்கள் போல் இருக்கிறது. அதனால் தான் என்னை பேசவே விடாமல் இப்படி குறுக்கீடு செய்து. சிறு குழந்தைகளைப் போல இருவரும் சண்டையிட்டுக் கொள்வதைக் கண்டு தம்புராட்டியார் கலகலவென சிரித்தார். இருவரையும் அருகில் வரவழைத்து மெல்ல அணைத்துக் கொண்டார். உன்னிகளா, அமைதி அமைதி. கொஞ்சம் பொறுமையாக பேசினால் இருவருமே சேர்ந்து விஷயத்தை கூறி முடித்து விடலாம். அதனை விட்டுவிட்டு ஏன் இப்படி இருவரும் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள்? ஏதேது, நான் கள்ளிக்குடிக்கு சென்று வருவதற்குள் என்னென்னவோ சுவாரஸ்யமான விவகாரங்கள் நடந்து முடிந்துள்ளன போல் இருக்கிறதே. சுவாரஸ்யமா? நம்பவே முடியாத விஷயங்கள் என கூறுங்கள். அப்படியா? ஆமாம், நாங்கள் இருவரும் சாலையின் பழைய விடுதி நிலங்களை உழுது கொண்டிருந்தோம் இல்லையா? அந்த நிலத்திற்கு நடுவே பெரியதொரு பாறை புதைந்திருக்க கண்டோம். அதனை பெரிதும் முயன்று விளக்கி பார்த்ததில் லட்சக்கணக்கான எறும்புகளும் கரையான்களும் நாலாபுறங்களிலும் பாய்ந்து ஓடின. உள்ளே மிகவும் சிதிலமான மரப்பெட்டி ஒன்று அங்கே புதைந்திருந்தது. அடேயப்பா, வந்து சேர்ந்த சில நாட்களிலேயே வளாகத்தின் புதைந்து கிடக்கும் ரகசியங்களை தோண்டி எடுத்து விட்டீர்களே. பெட்டிக்குள் ஏதேனும் புதையல் கிடைத்ததா என்ன என்றார் தம்புராட்டியார் புன்னகை மாறாமல்.
விஷயத்தை முழுவதுமாக கேளுங்கள். அந்த பெட்டியை மேலே எடுப்பதற்குள் உயிர் போய்விட்டது. கடைசியில் பெரிதும் முயன்று கரையான்களை எல்லாம் விரட்டி விட்டுவிட்டு அந்த பெட்டியை திறந்து விட்டோம். உள்ளே என்ன இருக்கிறது என்பதே முதலில் தெரியவே இல்லை. ஒரே புற்று மண்ணாக இருந்தது. எல்லாவற்றையும் கடைசியில் விலக்கிவிட்டு பார்த்ததில் இதோ இது கிடைத்தது. தம்புராட்டியார் இளையவர் தன் கரங்களில் திணித்த அந்த பொருளை மெல்ல மெல்ல தடவி பார்த்தார். வளவளவென மிக கனமாக ஏதோ கல்லினால் செய்யப்பட்ட பெட்டி போலல்லவா தெரிகிறது. உன்னிகளா, என்ன இது? அதை தெரிந்து கொள்ள முடியாமல் தானே நான்கு நாழிகைகளாக இப்படி மண்டையை உடைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏதோ கல்பெட்டி மாதிரியல்லவா தெரிகிறது. பெட்டியேதான். பவளப்பாறையில் செய்யப்பட்ட மிக அழகான கரும்பச்சை நிற பெட்டி. நாலாபுறங்களிலும் தங்கத்தில் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் பெட்டியை மட்டும் திறக்கவே முடியவில்லை. மிக அழுத்தமாக மூடப்பட்டிருக்கிறது. எப்படியெல்லாமோ முயன்று பார்த்து விட்டோம், முடியவே இல்லை. சரி, பெட்டியை உடைக்கலாம் என்றால் இத்தனை அழகான பெட்டியை உடைப்பதற்கும் மனம் வரவில்லை. இதன் மேற்பகுதியில் ஏதேனும் எழுத்துகள் எழுதப்பட்டுள்ளனவா? மேற்பகுதியில் மட்டுமல்ல, பெட்டியின் நாற்புறங்களிலுமே தங்க முலாமிட்ட எழுத்துகள் மிக அழகாக தெரிகின்றன. அவை என்ன மாதிரியான எழுத்துகள் எழுதப்பட்டுள்ளன என்பதை கவனித்தீர்களா? அவற்றை படிக்க முயற்சித்தீர்களா? இப்போது தம்புராட்டியாரின் குரலிலும் கூட பரபரப்பு தொற்றிக்கொண்டு விட்டது. படிக்க முயன்றோம் அம்மா, முடியவில்லை. எழுத்துகள் நாகரிக லிபி எழுத்துக்களாகத்தான் தெரிகின்றன. என்றாலும் வடிவம் சற்றே வேறுபட்டிருப்பதால் படிக்க முடியவில்லை. பெட்டியின் மேற்புறத்தில் எழுதப்பட்டுள்ளது ஏதோ ஸ்லோகம் போல தெரிகிறது. இரண்டே இரண்டு வரிகள் மட்டுமே மிக மிக அழகாக எழுதப்பட்டுள்ளன. ஆனால் சுற்றிலும் தெரியும் எழுத்துக்களோ வாக்கியங்கள் போல இல்லை. தனித்தனி எழுத்துகளாக அதே லிபியில் அமைந்த உயிர் மற்றும் மெய் எழுத்துகளாக தோன்றுகின்றன. எதற்காக இம்மாதிரி செதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியவில்லையே. இது இதனை பற்றி என்னுடைய சிறு பிராயத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மறந்து போய்விட்டது. கொஞ்சம் பொறுங்கள். காந்தலூரில் ம்ஹும். மூழிக்குளம்? இல்லை இல்லை. என் பாட்டியார் சுந்தரியம்மை நாஞ்சில் நாட்டு ஆசான் தெரிவித்ததாக சொன்ன செய்தி. ஆகா, தேவி கன்னியா பகவதி, கடைசியில் கண் திறந்து விட்டாயா? தேவி, உன் கருணையே கருணை. கிடைத்து விட்டது பொக்கிஷம். அதுவும் எப்பேற்பட்ட பொக்கிஷம்! பெரும் குரல் எடுத்து ஆனந்த பரவசத்தில் கூக்குரலிட்ட தம்புராட்டியார் தங்கள் இருவரையும் கட்டிக்கொண்டு கண்ணீர் உகுப்பதைக் கண்டு நண்பர்கள் இருவரும் திகைத்து போனார்கள். உன்னிகளா, என்ன கைமாறு செய்ய போகிறேன் உங்களுக்கு?
என்ன அம்மா இது? பெட்டியை இன்னும் திறக்கவே முடியவில்லை என்கிற வருத்தத்தில் இருக்கிறோம். ஆனால் நீங்களோ அதற்குள் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து விட்டீர்களே. உன்னிகளா, உங்கள் கரங்களுக்கு கிடைத்துள்ள இந்த அரிய பொருள் என்ன என்பது உத்தேசமாக எனக்கு விளங்கிவிட்டது. நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக காணாமல் போய்விட்ட பொக்கிஷம் இது. வாருங்கள், சாலைக்குள் செல்வோம். குருத்தாரையில் உடனடியாக இது வைக்கப்பட வேண்டும். என்ன, குருத்தாரையில் வைக்கப்பட வேண்டுமா? ஆம், தாரைதான் இதன் உண்மையான இருப்பிடம். அங்குதான் இது பல காலத்திற்கு முன்பு இருந்திருக்க வேண்டும். சாலையின் பழைய மாணவர்கள் அன்றாடம் இதனை வணங்கி வழிபட்டிருக்க வேண்டும். பிறகு சாலைக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டு அந்த நேரத்தில் எவராலோ பாதுகாப்பாக புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். உரிய திறவுகோல் சூத்திரம் உங்களுக்கு தெரிந்தாலன்றி இந்த பெட்டியை திறக்கவே முடியாது. நல்ல வேளை நான் வருவதற்குள் பெட்டியை உடைக்காமல் இருந்தீர்களே. இத்தனை அழகான பெட்டியை உடைக்க யாருக்குத்தான் மனம் வரும்? அதுதான், அதேதான். அந்த காரணத்திற்காகத்தான் இந்த பெட்டியை இத்தனை வேலைப்பாடுகளுடன் சூட்சுமமாக அமைத்திருக்கிறார்கள். இது எவர் கையில் கிடைத்தாலும் பெட்டி இத்தனை அழகாக இருக்கிறதே, இதனை பாதுகாத்து வைத்து எப்படியாவது பின்னால் திறந்து பார்த்து விடலாமே என எண்ணி பத்திரப்படுத்துவார்களே ஒழிய அதை உடைக்க மாட்டார்கள். அதற்கு மனம் வராது. அப்படியே ஒருவேளை உடைத்து திறந்தாலும் கூட அதில் உள்ள பொருட்கள் முற்றிலுமாக சிதிலமாகிவிடும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆக திறவுகோல் சூத்திரம் இல்லாமல் இதனை திறக்கவே முடியாது. இத்தனை தூரம் இதனை பத்திரப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் இதில் மிக மிக முக்கியமான பொருட்கள் ஏதேனும் இருக்கின்றன என்றுதானே அர்த்தம். ஆம், என்னுடைய அனுமானம் மட்டும் சரியாக இருந்தது என்றால் ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலையை உருவாக்கிய நான்கு பிதாமகர்களுள் ஏதாவது ஒருவருடைய பூர்வானுபவ கிரந்தம் ரகசிய சங்கிராம பொருட்களும் அடங்கியுள்ள பெட்டியாகத்தான் இது இருக்க வேண்டும். பூர்வானுபவ கிரந்தம், பூர்வானுபவ கிரந்தம். அதுவரை கேள்விப்பட்டிராத அந்த மந்திர வார்த்தைகள் மழப்பாடியாரை என்னென்னவோ செய்தன. நெற்றியில் புருவங்களுக்கு மத்தியில் சுரீரென வழி போன்று ஏதோ ஒரு உணர்வு உண்டானது. சில நாட்களாகவே பயிற்சியின் போது அடிக்கடி இவ்வாறு தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அந்த உணர்வு அவரை ஆட்கொள்ளும் போதெல்லாம் தோன்றும் சில வித்தியாசமான காட்சிகள், உருவங்கள், இவற்றையெல்லாம் யாரிடம் சொல்வது? உன்னி, நேராக இதனை களரியில் சென்று வைத்துவிடு. நான் குளித்து விட்டு வந்து பூஜை செய்து இதனை தாரையில் ஏற்றி வைக்கிறேன். கையில் ஏந்தியிருந்த அந்த பெட்டியை அருகில் நின்ற மழப்பாடியாரிடம் கொடுப்பதற்காக தம்புராட்டியாரின் கரங்கள் நீண்டன. அதனை பெறுவதற்காக நீண்ட மழப்பாடியாரின் கரங்களில் ஒருவித நடுக்கம் பரவி இருப்பதை அவர் உணர்ந்தார்.
உன்னி, என்ன ஆயிற்று உனக்கு? ஒன்றுமில்லை அம்மா என்றபடியே பெட்டியை ஸ்பரிசித்த மழப்பாடியாரை வினோதமானதொரு மயக்கம் சூழ ஆரம்பித்தது. அடே, எங்களுக்கு கிடைக்காத அந்த பூர்வானுபவ கிரந்தம் உனக்கு கிடைத்திருக்கிறதடா. புகை நடுவே ஆஜானு பகுவாக ஒரு உருவம் தோன்றி கைத்தட்டி எக்காலமிட்டது, சிரித்தது. நிற்க முயன்று தோற்று அப்படியே மண்ணில் சரிந்தார் மழப்பாடியார். உன்னி, உன்னி என்ற குரல் ஏதோ அந்தகாரத்தில், பாதாள இருள் உலகத்தில் வெகு தூரத்தில் மெல்ல மெல்ல எதிரொலித்து மறைந்தது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.